பாண்டவர்களுக்கு தர்மத்தில் சிறந்தவர் கர்ணனா அல்லது தர்மரா அப்படின்ற சந்தேகம் இருந்துச்சு. அப்போது கிருஷ்ணர்கிட்ட போய் கேட்குறாங்க. உடனே கிருஷ்ணர் தங்கமலை வெள்ளிமலை ரெண்டுத்தையும் உருவாக்கி பாண்டவர்கள் கிட்ட கொடுத்து பொழுது சாய்வதற்குள் தானம் செய்யும்படி சொல்கிறாரு. அப்போது பீமன், அர்ஜுனன், சகாதேவன், நகுலன் அந்த மலையை வெட்டி தர்மர்கிட்ட கொடுக்க தர்மர் அதை ஊர் மக்களுக்கு தானமளித்தார். பாதி மலையை தானம் செய்வதற்குள் பொழுது சாய்ந்தது. உடனே பாண்டவர்கள் எல்லாரும் கிருஷ்ணரை பார்த்து தங்களோட தோல்வியை ஒத்துக்கிறாங்க. கிருஷ்ணர் கர்ணனை அழைத்து அதே பணியை செய்ய சொன்னார். உடனே கர்ணன் இரு நபர்களை அழைத்து இரண்டு மலைகளையும் அவர்களுக்கு தானமளித்தார். கிருஷ்ணர் காரணத்தை கேட்டார். கர்ணன், அவர்கள் அன்ன சத்திரம் நடத்துபவர்கள், அவர்களிடம் இந்த மலை இருந்தால் அவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வார்கள் அப்படின்னு காரணம் சொல்றாரு. இதை கேட்ட கிருஷ்ணர், தர்மருக்கு கொடை மனது இருக்கலாம், ஆனால்